வருகிற 2025 ஜனவரி மாதம் 24, 25 சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஸ்டீவியா சம்மிட்ன்ற தலைப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய கான்ஃபரன்ஸ் நடத்த போகிறோம் நம்ம. ஸோ ஸ்டீவியா சம்மிட்ன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம தமிழக மக்களுக்கு வந்து இனிப்பான்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெள்ளை சீனி, நாட்டு சக்கரை, பனங்கருப்பட்டி, தேன், இந்த நாலு தான் தெரியும். ஸோ ஸ்டீவியான்றது வந்து இந்த நான்கு இனிப்பான்களுக்கு வரிசையில் வர ஒரு இனிப்பான் தான். ஸோ இந்த நான்கு இனிப்பான்களுக்கும் ஸ்டீவியாவுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு கேட்டிங்கன்னா, இந்த நாலு இனிப்பானும் வந்து கலோரிக் வேல்யூ உள்ள ஒரு இனிப்பான். இந்த ஸ்டீவியா மட்டும்தான் வந்து நான் கலோரிக் வேல்யூ உள்ள இனிப்பான். ஸோ அந்த இனிப்பானை பயன்படுத்தி நம்ம மக்கள் வந்து அதை யூஸ் பண்ணும்போது வந்து என்ன ஆகும்னா, டயபெட்டிஸோடைய அந்த தாக்கம் வந்து கம்மியாகுன்றது உலக அளவில் வந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. ஸோ இதை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் வந்து சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு மிகப்பெரிய கான்ஃபரன்ஸ் நம்ம நடத்துகிறோம் நம்ம. ஸோ அதுக்கு தான் நீங்கள் இங்கே அந்த கான்ஃபரன்ஸை பற்றின ஒரு விழிப்புணர்வு வைப்பதற்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் நம்ம நடத்துறோம். வந்து திருவனந்தபுரத்தில் வந்து மிஸ்டர் அனந்தராமகிருஷ்ணன் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து ஃபோர்மர் நிஃப்டிம் தஞ்சாவூருடைய டைரக்டர். இப்போ வந்து சிஎஸ்ஐஆருடைய நிஸ்ட்ன்ற ஒரு இதில் வந்து அவங்க டைரக்டராக இருக்காங்க, அவங்க கலந்துக்கிறாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள சிஎஸ்ஐஆர் ஐஹெச்பிடின்னு சொல்லி Indo Himalayan Bio Research Technology அப்படின்ற ஒரு நிறுவனத்தோடைய சிஎஸ்ஐஆர் டைரக்டர் மிஸ்டர் சுதீஷ் குமார் யாதவ்ன்றவங்க கலந்துக்கிறாங்க. அது போக தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மையான இந்த துறையில் உள்ள ஆராய்ச்சியாளர்கள் ஃபுல்லாக கலந்து சீனி துளசி, இனிப்பு துளசின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு இயற்கையான செடி தான். இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் இந்த செடியோட தாயகம். அங்கே உள்ள ஒரு ஆராய்ச்சியாளர் வந்து இப்போ நம்ம ஊரில் வந்து மூலிகையில் ஃபுல்லாக சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க. அது மாதிரி அந்த அமெரிக்காவில் வந்து ஒரு ஆராய்ச்சியாளர் வந்து அவர் பயணிக்கும் போது வந்து இந்த செடி என்ன இனிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணி அதை எடுத்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆமாம், சீனிக்கு மாற்றா கலோரிகள் இல்லாத மாற்று. அதாவது சீனிக்கு மாற்றுன்னா நம்ம தமிழக மக்களுக்கு வந்து நாட்டு சக்கரை, பனங்கருப்பட்டி, தேன் இருக்குது. ஆனால் இது எல்லாமே வந்து உடலில் வந்து சர்க்கரை அளவு அதிகரிக்கக்கூடிய இனிப்பான்கள். இந்த ஸ்டீவியா, சீனி துளசி, இனிப்பு துளசின்றது வந்து நம்ம சாப்பிடும்போது, உணவுல சாப்பிடும்போது வந்து சுகர் லெவலை ரைஸ் பண்ணாது. As per the American Heart Association என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியன் கல்ச்சர் படி வந்து ஒரு ஹியூமனுக்கு நீங்கள், நான், இவர் எல்லாருக்குமே வந்து 9 டீஸ்பூன் ஆஃப் சுகர் போதும்ன்றாங்க எனர்ஜி கன்சப்ஷனுக்கு. ஆனால் இன்றைய சிஸ்டம் எப்படி இருக்குது அப்படின்னா 15 டீஸ்பூன் ஆஃப் சுகர் இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த 9 டீஸ்பூன் ஆஃப் சுகரில் வந்து நம்ம தேவைப்படுற குளுக்கோஸ் கிடச்சிருது. இந்த எக்ஸஸ் கன்சப்ஷன் ஆஃப் குளுக்கோஸ் 6 sugar இருக்குது, 6 டீஸ்பூன் இருக்குது பாருங்க, அதை கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம வேலை. கரண்ட்ல மலையடிவாரம் சார்ந்த அனைத்து பகுதிகளிலையும் வந்து ஸ்டீவியா நல்ல விவசாயம் பண்ண முடியும்னு சொல்லி ஆய்வுகளும் சொல்லுது, நிரூபிச்சிருக்காங்க. சிஎஸ்ஐஆரோடைய டாபிக்ல வந்து அவங்க ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. விவசாயிகளுக்கு மிக பிரம்மாண்டமான பெனிஃபிட் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, விவசாயம், நீர் மேலாண்மை, இயற்கை, கார்பன் ஃபுட் பிரிண்ட், இது எல்லாத்துக்குமே வந்து ஸ்டீவியா ஒரு மிக சிறந்த மாற்றாக இருக்குன்னு சொல்லி ஆய்வுகள் சொல்லுது. அந்த ஆய்வுகளுக்கான பேப்பர் என்கிட்ட நிறையா இருக்குது.